வாணியம்பாடி அடுத்த மதனஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் 15வது ஆண்டு சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து விழா ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேல் தலைமையில் நடைபெற்றது. 15,000 பேருக்கு திமுக கேலண்டர் மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த மதனஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு 15 வருடமாக சிறப்பான முறையில் நடைபெற்று வரும் சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்தில் வாணியம்பாடி ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த 15,000 கழக உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் காலை 11 மணி அளவில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் கழக கொடியை ஏற்றி மறைந்த திமுக தலைவர்கள் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து 15,000க்கும் மேற்பட்ட கழக தோழர்களுக்கு 13 வகையான அசைவ விருந்து உபசரித்து வேட்டி மற்றும் தினசரி கேலண்டர் வழங்கினார். மேலும் கரகாட்டம், ஒயிலாட்டம், நையாண்டி, பாட்டுக்கச்சேரி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளையும் தொடங்கி வைத்தார். 2012ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் இந்த சமுதாய நல்லிணக்க சமபந்தி நிகழ்ச்சி இந்த வருடம் 15ஆம் ஆண்டு என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். மேலும் இந்த புத்தாண்டு தினத்தில் நடைபெறும் இந்த விழாவில் வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த 15,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் அறுசுவை அசைவ உணவு காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடைவிடாமல் வழங்கப்பட்டது. காலை முதல் மாலை வரை சுமார் 7 மணி நேரம் இடைவிடாமல் நின்று கொண்டே கால்வலி போன்றவை இருந்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் மக்கள் சேவையை தொடர்ந்து 7 மணி நேரமாக நின்று கொண்டே கழக தொண்டர்களுக்கு வேட்டி மற்றும் புதிய ஆண்டுக்கான கேலண்டர்களை வழங்கினார் வி.எஸ். ஞானவேலன். இந்த புத்தாண்டு தினமானது வாணியம்பாடியை அடுத்த மதனஞ்சேரி பகுதியில் உள்ள தளபதி அறிவாலயத்தில் திருவிழா போல காட்சியளித்தது குறிப்பிடத்தக்கது.